தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் முதல் முதலாக மதுவிலக்கை ரத்து செய்து சாராயத்தை அறிமுகப்படுத்தியது கருணாநிதி தான். அதற்கு அடுத்தபடியாக எம்ஜிஆர் 1986ஆம் ஆண்டு மதுவிலக்கை அறிமுகப்படுத்தினார். மீண்டும் கருணாநிதி பாக்கெட் சாராயத்தை விற்க தொடங்கினார். செல்வி ஜெயலலிதா டாஸ்மாக்கை திறந்து விட்டார். தற்பொழுது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறதோ இல்லையோ, ஒவ்வொரு வார்டுக்கும் 3 டாஸ்மாக் கடைகள் உள்ளன. தமிழக இளைஞர்கள் குடித்து கெட்டுச்சுவராகின்றனர், குடித்து குட்டிச்சுவராகி விடுகின்றனர். அதுதான் உண்மை. தமிழக இளைஞர்கள் தற்பொழுது மதுவுக்கு அடிமையாகி வருகிறார்கள். இந்த மதுவினால் அவர்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படுகிறது, ஆண்மை கோளாறு ஏற்படுகிறது, சிறுநீரக கோளாறு ஏற்படுகிறது, கல்லீரல் பழுதடைகின்றது, அவர்களுடைய வாழ்நாள் குறைவாகிறது. ஆக இது தமிழ் மக்களை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இந்த மது உள்ளது. குண்டு போட்டுதான் தமிழர்களை கொல்ல வேண்டுமல்ல, குடிக்க வைத்தும் கூட கொல்லலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் முடிவு செய்து விட்டதா என்பது தெரியவில்லை. தற்பொழுது தெருவுக்கு தெரு சாராய கடைகள், அதுபோக கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து வருகிறது. கஞ்சா விற்பனை, போதைப் பொருட்கள் விற்பனை என்று சகலமும் தமிழகத்தில் புழங்குகிறது. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் பல வாக்குறுதிகளை கொடுத்துள்ளார். சொந்த வீடு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடு, ஒரு குடும்பத்துக்கு ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார் அப்படிங்கிறாப்ல. இதே நேரத்துல தமிழ்நாட்டுல மதுவிலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாரா? கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம் அப்படின்னு விஜய் இதுவரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறாப்ல. மதுவிலக்கை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாப்ல. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாப்ல? இன்னைக்கு டாஸ்மாக்னால அநேக இளம்பெண்கள் விதவையாகி வருகின்றார்கள், அநேக இளைஞர்கள் மரணம் அடைகிறார்கள், குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள், நோயாளி ஆகிறார்கள். இந்த தமிழர்களுடைய கொல்லக்கூடிய ஆயுதமாக இந்த மது உள்ளது. இந்த மதுவை மூடுவதற்கு திமுக சம்மதிக்கவில்லை, மௌனம் காக்கிறது. ஆனால் விஜயும் மௌனம் காக்கிறார். தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மதுக்கடையை மூடுவோம் என்று, டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம்னு திமுக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இதுவரைக்கும் சொல்லல. ஏன் சொல்லல? ஏன் சொல்ல மாட்டேங்கிறாப்ல அப்படின்னா, டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம் அப்படின்னு சொன்னோம்னா இளைஞர்களுடைய வாக்குகள் வந்து போயிரும் அப்படின்னு பதறாப்புல. ஏன்னா நீங்க இளைஞர்கள் நிறைய பேர் குடியாரவங்களா இருக்காங்க. ஆக டாஸ்மாக்கை இழுத்து மூடிடுவோம், மதுவிலக்கை அமுல்படுத்திடுவோம் அப்படின்னா இந்த இளைஞர்கள் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு பாட்டிலுக்கு எங்க போக, மதுவுக்கு எங்க போக அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய ஆதரவை நம்ம இழக்க வேண்டியது வரும் அப்படின்ட்டு மதுவிலக்கை அமல்படுத்துவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கு விஜய் தயங்குறாப்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம், மதுக்கடைகளை மூடுவோம் சொல்ற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு குடிக்க வைக்கிற இந்த டாஸ்மாக்கை வச்சுதான் தமிழக அரசாங்கம் செயல்படுது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் துணிச்சலா சொல்லுது, இந்த மதுவுல வர்ற வருமானத்தை வச்சு நான் அரசாங்கம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்குது. ஆனா இன்னைக்கு விஜய் வந்து மதுவிலக்கை அமுல்படுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு வருமானம் போயிடும், அப்புறம் எப்படி நம்ம ஆட்சி நடத்துறது அப்படின்னு பயந்துட்டு மதுவிலக்கை பத்தி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாப்ல, டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாப்ல. இதை தமிழக பெண்கள், தமிழக மக்கள் மீது ஆர்வம் உள்ளவர்கள், தமிழக மக்களுடைய நலன் விரும்பிகள் புரிந்து கொள்ளணும். விஜய் ஆட்சிக்கு வந்தால் நான் மதுவிலக்கை கொண்டு வருவேன், டாஸ்மாக்கை ரத்து செய்வேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாப்ல. இதுல இருந்து விஜய் அவர்களுடைய சூழ்ச்சி அரசியலை, தேர்தல் அரசியலை, ஓட்டு பொறுக்கி அரசியலை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.